வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம்னு சொல்லலாம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க யாருங்கிறத உணரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து உங்க மனசுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். மனோ தடம், மனோ தைரியம் கூடி வந்திருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்துல பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருந்தாகணும். கையில பண வருமானம் வருதுன்னா தொடர்ந்து பின்னாடியே ஏதாவது ஒரு வகையில செலவு ஏற்படலாம். அதனால தொடர்ந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை தொடர்ந்துட்டு வர பாருங்க. இதனால எந்த ஒரு ஆரோக்கிய செயல்பாடா இருந்தாலுமே உங்க கையை கடிக்காம பாத்துக்க முடியும். அதே போலவே மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல விரைய செலவுங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். எந்த ஒரு செலவா இருந்தாலும் சுப செலவா மாத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. இது வரைக்குமே நீங்க சேமிச்ச பொருளில் இருந்தே அதிலிருந்து செலவிடக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதனாலதான் சுப செலவா எதையுமே மாத்திக்க முயற்சி செய்ய பாருங்க. அதே போலவே மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல தொடர்ந்து உடல்நிலையில பாதிப்பு அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த நோய்க்கு எந்த மருந்து எடுத்துக்கிறதே தெரியாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில ஆரோக்கிய குறைபாடுங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். படாத பாடு இது வரைக்குமே பட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை எடுத்துட்டு வந்தீங்கன்னா தொற்று நோய் பாதிப்பா இருக்கட்டும், மற்ற பிரச்சனையா இருக்கட்டும் ஏற்படாது. அதே மாதிரி இரவு நேரங்களில் நிம்மதியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றது நல்லது. பெரும்பாலும் உங்களுக்கு தூக்கத்துல மூதாதையர் வர்றது, தெய்வங்கள் வந்து பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். இந்த காலத்துல நீங்க எப்போதும் தூங்க போகும்போது கொஞ்சம் குழப்பமில்லாத மனநிலை கொண்டுட்டு வர பாருங்க. மன அமைதியை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்க. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே மனசுல ஒரு தெளிவுங்கிறது கிடைக்கும். தொடர்ந்து இரவு நேரங்களில் சரியான தூக்கத்தை எடுத்துக்கிட்டாலே ஆரோக்கிய பாதிப்புங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கஷ்டமான வாழ்க்கையை தான் தொடர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உடல்ல ஒரு பித்தம் அதிகரிக்கிறது, மூல நோய் பாதிப்பு, பாத விரல்களை பாதிப்புன்னு எந்த நேரமும் ஏதாவது ஒரு நோய் உடல்ல வதக்கிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி செய்யக்கூடிய முயற்சிகள்ல கடுமையான தடுமாற்றம், போராட்டங்கள் எல்லாமே நீ சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய கிரகங்களோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்கிறது கிடைக்கும். உடல்ல ஏற்பட்டிருந்த நோய் பாதிப்பு எல்லாமே படிப்படியாக நீங்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய, வலுப்படுத்தக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துட்டு வந்தீங்கன்னா தேக ஆரோக்கியங்கிறது சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். அதே போல வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தன்னை விட மற்றவங்க நலனுக்காக உழைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க யார் எதை சொன்னாலுமே கொஞ்சம் யோசித்து செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த மாதங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அனுபவிக்கக்கூடிய நேரம்.
நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த விஷயம் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேரும். தொடர்ந்து நண்பர்கள் வழியில கூட ஒரு காரிய அனுகூலம் உண்டாக போகுது. சுக்கிரனோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா வித வசதி வாய்ப்புகளும் தேடி வரும். தேடி போன விஷயம் எல்லாமே தானா வந்து சேரக்கூடிய நேரம். அறிவு திறமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நெருக்கமானவங்களோட இனிமையா பேச போறீங்க. மனசுக்கு பிடிச்சவங்களோட சந்திப்பு இந்த காலத்துல கிடைக்கிறதால தொடர்ந்து மன நிம்மதி ஏற்படும். மனோ தைரியம் கூடி வரும். மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உறவினர் வகையிலும் சரி, நண்பர்கள் ரீதியாகவும் நிறைய பாதிப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அவங்களாவே உங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு பின்னாடி பல சிக்கல்களை உங்களை மாட்டி விட்டுருப்பாங்க. இனிமே இந்த கற்ற பாடங்களில் இருந்து நிறைய அனுபவங்களை நீங்க பெற்றிருப்பீங்க. இனி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் தான். நிறைய அவமானங்களை சந்திச்சுட்டு வந்த மீன ராசி அன்பர்களுக்கு இனி உங்க மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நேரம். செய்யக்கூடிய தொழில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட இருக்குது. இதனால தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. கடின உழைப்பு இந்த காலத்துல நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலத்துல நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா தான் நீங்க செயல்படுத்த இருந்தாலுமே அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ச்சி செஞ்சு செய்யறது நல்லது. கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாலுமே தொடர்ந்து நீங்க ஆலோசனை செஞ்சு செய்யுங்க. நல்ல மாற்றம் நாளுமே உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு நிம்மதி இல்லாத சந்தோஷம் இல்லாத நிலையில தான் இருந்திருப்பீங்க. வாய் வார்த்தைகளாலேயே நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை உணர்ந்துட்டு வந்த உங்களுக்கு இனி மனம் விட்டு பேசுறதால எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சிங்கிறது கூடி வரும். பிள்ளைகள் வழியில கூட நாளுமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளோட திறமையை கண்டு நீங்க மனம் மகிழ போறீங்க. பிள்ளைகளோட கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அதே மாதிரி தங்க நகை பணம் இதெல்லாம் சேமிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே ஒரு நல்லபடியா மாற்றத்தோட முடியும். தொடர்ந்து மதிப்பு மரியாதை எல்லாமே கூடி வரக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த காலம் சாதகமாக தான் இருக்குது. முக்கியஸ்தர்களுடைய உதவி கிடைக்கிறதால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அதே மாதிரி முக்கிய பொறுப்பு இல்லாமல் இந்த காலத்துல தேடி வரக்கூடிய நேரம். சாதுரியமான பேச்சால தொடர்ந்து உங்களுக்கு ஆதாயம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். பணவரத்து கூடி வரும், காரிய தடை நீங்கும், செல்வம் சேரும், செல்வாக்கு உயர்ந்து வரும். அதே மாதிரி வீண் மனஸ்தாபம் ஏற்படாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசி பாருங்க. அதாவது குடும்பமா இருக்கட்டும், வெளியிடங்களா இருக்கட்டும், முன்பின் யோசிக்காம ஏதாவது பேசுறதை இந்த காலத்துல தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய நேரம். அதனால நீங்க பேசக்கூடிய பேச்சுக்களை கவனமா பேசிட்டு வர பாருங்க. அதே மாதிரி நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காலத்துல உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் சாதகமான முடிவு தான். நண்பர்களோட பேச பழகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் இந்த காலத்துல கவனமா பேசுறது தான் நல்லது.
இயல்பாகவே வீணான பழிச்சொல் எல்லாமே உங்க மேல ஏற்படுத்த இந்த காலத்துல தயாரா இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை பொறுத்த வரைக்குமே வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல அதிகரிக்கும். அதே நேரத்துல உங்களுடைய பொருட்களை அனுப்புறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உரியவங்க கிட்ட போய் சேருதாங்கிறத கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உயர் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றது நல்லது. தேவையில்லாத மனசஞ்சலம் எல்லாமே தவிர்க்க பாருங்க. இதனால அதிகப்படியான குழப்பம் தான் ஏற்படும். எந்த வேலையுமே ஒரு பற்றோடு செய்ய முடியாது. அதனால தொடர்ந்து மனக்குழப்பத்தை தவிர்க்க பாருங்க. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய முயற்சி செய்யுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அடிக்கடி நீங்க வழிபாடு செய்யறது மனசுல ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி திடீர்னு ஒரு சில விஷயத்துக்காக பண தேவை ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே கடன் பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க தவிர்க்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து வெளியிடங்களிலிருந்து கூட உங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தொல்லைங்கிறது இனி நீங்கும். வீண் இடையூறு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பழைய பாக்கி எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படலாம் சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க எந்த ஒரு ஆலயமா இருந்தாலும் சரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கலாம். பெரும்பாலும் மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெரும்பாலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த பதினைந்து நாட்களுக்கும் மனசுல நினைச்சதை நினைச்சபடியே சாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியங்கிறது ஏற்படக்கூடிய நேரம். இது வரைக்குமே ஆரோக்கிய விஷயங்கள பாதிப்பு ஏற்பட்டிருந்தவங்களுக்கு இன்னும் தொடர்ந்து ஒரு நிறைவுங்கிறது ஏற்பட போகுது. அதே மாதிரி பெரும்பாலானவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய கனவு இருந்திருக்கலாம். அது எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வீட்டுல பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் இந்த காலத்துல கவனமா இருக்க பாருங்க. தொழில் விஷயமா முக்கிய திட்டங்கள் எல்லாமே இந்த காலத்துல எடுக்கும்போது புதிய நடவடிக்கையா இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி தந்தாலும் முன் ஆலோசனையோடு செய்யறது நல்லது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம். குழந்தைகளோட ஆரோக்கியத்துல இந்த காலத்துல நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வாடிக்கையாளரை கவர நீங்க கொஞ்சம் இனிமையான பேச்சுக்களை பேச பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய அறிவு திறமை கூடி வரதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பு தான். அதே மாதிரி பண விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. உழைப்பு அதிகமாகும், அதுக்கேற்ற ஆதாயம் தொடர்ந்து ஏற்படக்கூடிய நேரம். அதே போலவே உத்திரடாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பொன்பொருள் ஆபரண சேர்க்கை எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு நல்லபடியாக தான் அமைச்சிருக்குது. தொடர்ந்துமே உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் சந்திக்க போறீங்க. இது வரைக்குமே நீங்க சந்திச்ச பிரச்சனையில இருந்து நிறைய விஷயங்கள் நீங்க படிப்படியை உணர்ந்து பல மாற்றங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்க யாருங்கிறத உணரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்துல இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மனசுல ஒரு தெய்வ பக்திங்கிறது தன்னால உயர்ந்து வரக்கூடிய நேரம். இதனாலேயே உங்க மனசுல ஒரு புது தெம்பு கிடைக்குன்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்குது. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, அருகில் இருக்கக்கூடியவங்கன்னு குடும்ப உறுப்பினரா இருக்கட்டும், வாக்குவாதம் செய்யறது மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பெரும்பாலானவங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தோல் உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து இல்லத்துல பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த காலத்துல மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அரசாங்க ரீதியா லாபம் ஏற்படும். நீங்க நிறைய விஷயங்களை இந்த காலத்துல முதலீடு செய்யலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். இந்த காலத்துல எதுவுமே தீர ஆலோசனை செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பெரும்பாலானவங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லாம அதிகரிக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருமண வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு பெரிய இடத்துல பெண் அமைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கலாம். அதே மாதிரி மனைவி மூலமா உங்களுக்கு இந்த காலத்துல சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பூரண சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து கல்வியில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். பெரும்பாலானவங்களுக்கு வெளியூர் சுற்றுலா பயணம் இல்லாமல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பயணங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல மனசுல நிம்மதி ஏற்படலாம். மொத்தத்துல மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. செய்யக்கூடிய முயற்சிகளை முன் ஆலோசனை தேவை. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. பேச்சுவார்த்தையில நீங்க கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.